அனைவருக்கும் வணக்கம். கடைசி பதிவுல பீஷ்மர் தன்னோட சிற்றன்னையான சத்தியவதி கிட்ட இதிகாச கதை ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சாரு. அதாவது உசத்தியர் அப்படிங்கிற ஒரு மகா முனிவரோட மனைவி மமதை, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறக்கும் போதே குருடரா பிறக்குது. என்ன காரணம்னா, பிரகஸ்பதி அந்த குழந்தைய நீ இருளை அடைவாய் அப்படின்னு சபிச்சிருப்பாரு. இந்த கதைய முந்தைய பதிவுல பார்த்திருந்தோம். இனி குருடரா பிறந்த அந்த ஞானி, கருவிலேயே அனைத்து வேதங்களையும் கத்துக்கிட்ட அந்த ஞானி, அதாவது அந்த தீர்க்கதமஸ் அப்படிங்கிற அந்த முனிவரோட கதையை இனி பார்க்கலாம். அன்னையின் கருவில் இருக்கும்போதே அனைத்து வேதங்களையும் கற்றறிந்த தீர்க்கதமஸ் ஞானி அவரு பிறந்ததுக்கு அப்புறம் சீக்கிரமாவே பெரும் புகழ அடைகிறாரு. இவருடைய புகழ் அனைத்து தேசங்களிலையும் பரவி இருக்கு. இவரு வாலிப வயதை அடைந்த உடனே இவர் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு. அந்த பெண்ணோட பேரு பிரத்வேஷி. அந்த பெண் ஒரு பிராமண பெண். திருமணத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு கௌதமர் முதலான பல குழந்தைகள் பிறக்கிறாங்க. இவருக்கு எத்தனை குழந்தைகள் பிறந்தாங்க, அந்த குழந்தைகளோட அனைத்து பெயர்களும் இங்கு ஆசிரியர் குறிப்பிடல. கௌதமர் முதலான பல குழந்தைகள் பிறந்ததா தான் சொல்லியிருக்காங்க. சில காலத்துக்கு பிறகு அந்த குழந்தைகள் எல்லாம் வளர்ந்து வாலிபர் ஆகுறாங்க. தீர்க்கதமஸ் முனிவருக்கு வயசாகிடுது. தீர்க்கதமஸ் முனிவர், அவரோட மனைவி, அவரோட பசங்க எல்லாருமே ஒரு ஆசிரமத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஆசிரமத்துல இவங்க மட்டும் இல்ல, இவங்கள மாதிரியே பல முனிவர்கள், அந்த முனிவர்களோட குடும்பங்கள், அந்த முனிவர்களோட மாணவர்கள்னு எல்லாரும் சேர்ந்த ஒரு அமைப்பா தான் அந்த ஆசிரமத்துல வசிக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு தடவை மற்ற எல்லோரும் பாவம்னு நினைக்கிற ஒரு விஷயத்த தீர்க்கதமஸ் முனிவர் செஞ்சிடுறாரு. அதாவது அவரு ஒரு தவறு பண்ணிடுறாரு. அந்த தவறை எல்லாரும் இது பெரும் பாவம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது என்ன தவறுங்கிறத ஆசிரியர் இங்க தெளிவா குறிப்பிடல. ஆனா அந்த ஆசிரமத்துல இருந்த எல்லாருமே அது மிகப்பெரிய பாவம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட பாவத்தை செஞ்ச இவரு இனிமே இந்த ஆசிரமத்துல வசிக்க கூடாது, இப்பவே இந்த ஆசிரமத்தை விட்டு நீங்கி போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தீர்க்கதமஸ் முனிவர் அதுக்கெல்லாம் பெருசா எந்த கவலையும் படல. அதே சமயத்துல தன்னை ஆசிரமத்துல இருந்து வெளியேற்ற நினைக்கிற அந்த கூட்டத்துல தன்னுடைய மனைவியும் தன்னுடைய பிள்ளைகளும் கூட தன்னை ஆசிரமத்துல இருந்து வெளியேற சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதும் தீர்க்கதமஸ் முனிவர் ரொம்பவே உடைஞ்சு போறாரு. ஏன்னா உலகமே எதிர்த்தாலும் தன்னுடைய மனைவியும் தன்னுடைய பிள்ளைகளும் தனக்கு துணையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த தீர்க்கதமஸ் முனிவர் நினைச்சிருந்தாரு. ஆனா அப்படி இல்லை, அவங்களும் தனக்கு எதிராக தான் நிற்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும் போது அவரு ரொம்பவே உடைஞ்சிடுறாரு. தீர்க்கதமஸ் முனிவர் தன்னுடைய மனைவியை பார்த்து, நீயும் ஏன் என்னை வெறுக்கிற, ஏன் என்னை இங்கிருந்து வெளியேற்ற நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட அவரோட மனைவி, ஒரு கணவன் தான் மனைவிய நல்லபடியா பார்த்துக்கணும், அவளுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும், அவளை பாதுகாக்கணும். அப்படி ஒரு பெண்ணை பாதுகாக்கிறதாலதான் கணவனுக்கு பதின்னு ஒரு பேரும் இருக்கு. ஆனா நீங்க எனக்கு எதையுமே செஞ்சதில்லை, நான் தான் உங்களை பார்த்துக்கிறேன், உங்களை பாதுகாக்கிறேன், உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் தான் செய்யறேன். என்னால இதுக்கப்புறமும் உங்களுக்கு இந்த மாதிரி சேவை செய்ய முடியாது. அதனால நீங்க தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்புங்க, இங்கிருந்து போயிடுங்க, எனக்கு அதுதான் நிம்மதி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால கோபமான தீர்க்கதமஸ் முனிவர், அப்படின்னா என்ன நீ ராஜகிரகத்துக்கு கொண்டு போ, அதாவது ஏதாவது ஒரு சத்திரியர்கள்ட்ட கொண்டு போயிட்டு என்ன கொடுத்துடு, அதனால உனக்கு கொஞ்சம் செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. உன்னால வரக்கூடிய எந்த ஒரு செல்வமும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி மறுக்கிறாங்க. இதனால மேலும் கோபம் அடைகிறாரு தீர்க்கதமஸ் முனிவர். அப்படி கோபம் அடைஞ்சு அவரு ஒரு இந்த பூலோகத்துல நான் புதுசா ஒரு விதிய இன்று முதல் நான் விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுக்கிறாரு. அது என்ன சாபம் அப்படின்னா, ஒரு பெண் உயிரோட இருக்கிற வரையில அவளுக்கு ஒரே ஒரு கணவன் தான் கதி. அந்த கணவன் உயிரோட இருந்தாலும் இல்ல இறந்தாலும் அந்த பெண் வேறு ஒரு புருஷனை அடையக்கூடாது. மீறி வேறொரு புருஷனை அடைஞ்சா அவ பதி தர்மத்துல இருந்து மீறினதா கருதப்படுவா. அவளை இந்த உலகம் பல வசை சொற்களால தூற்றும், அவர்களின் புணர்ச்சி கூட பயன்படாம போகும். சந்தேகமே இல்லை, இது நிச்சயமா நடக்கும். இதுக்கப்புறம் பெண்கள் புருஷனை விட்டு இருந்தா அவங்களுக்கு எல்லா செல்வமும் இருந்தாலும் அது செல்வம் இல்ல, அத்தனை செல்வமும் பாவம்தான். அவங்களுக்கு எப்பவும் அவமானமும் அவசொல்லும் நேர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு தன்னுடைய மனைவிக்கு மட்டுமல்ல பூலோகத்தில் இருக்க அத்தனை பெண்களுக்கும் சேர்த்து ஒரு சாபத்தை கொடுக்கிறாரு தீர்க்கதமஸ் முனிவர். இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை கேட்ட அவருடைய மனைவி கோபமாகி, இந்த கிழவரை தூக்கி ஆத்துல வீசி எறிங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு கட்டளையிடுறாங்க. அதை கேட்ட மூடர்களான அந்த பிள்ளைகளும் அந்த தீர்க்கதமஸ் ஞானிய ஒரு ஓடத்துல கட்டி அந்த ஓடத்தை கங்கை நதியில விட்டுடுறாங்க. கங்கை நதி மூலமா அந்த தீர்க்கதமஸ் ஞானி பல தேசங்களை கடந்து பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஓடத்திலே போயிட்டே இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்? அந்த ஞானி அந்த கங்கை நதியில மூழ்கி இறந்துருவாரா, இல்ல வேற யாராவது அவரை எடுத்து காப்பாத்தி இருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.